பொருள் தேடுவதை விட அருள் தேடுவதே சிறப்பு என காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஸ்ரீ யோகீஸ்வர மகரிஷியின் ஜெயந்தி விழாவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி பி என் பிரகாஷ் பேசினார். பெரிய காஞ்சிபுரம் மேற்குராஜ வீதியில் அமைந்துள்ளது சுக்லயஜுர் வேத சாஸ்திர பாடசாலை. இப்பாடசாலையில் ஸ்ரீ யோகீஸ்வர மகரிஷி நூற்றி பதினாறாவது ஜெயந்தி விழாவையொட்டி நவசண்டி மகாஹோமம், வேத பாடசாலையில் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர்களுக்கு பட்டம் வழங்கும் விழா ஆகியன நடைபெற்றது. காலையில் நடைபெற்ற நவசண்டி மகாஹோமம் காலஸ்தியை சேர்ந்த சுதாகர் சர்மா தலைமையில் அறுபத்தி எட்டு சிவாச்சாரியார்களால் நடத்தப்பட்டது. ஹோமத்தில் மூலிகைகள், பட்டு புடவைகள், தங்க திருமாங்கல்யம், தங்க வளையல், மூக்குத்தி ஆகியனவும் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. ஹோமத்திற்கு பின்னர் ஸ்ரீ யோகீஸ்வர மகரிஷிக்கு சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து பாடசாலையில் வேதத்தில் பட்டப்படிப்பை முடித்தவர்களுக்கு பட்டமளிப்பு விழா பாடசாலை அறக்கட்டளையின் தலைவர் கணபதி தலைமையில் நடைபெற்றது. செயலர் குமார், பொருளாளர் வேணுகோபாலன், நிர்வாகி நடராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் ஏ பி தனஞ்சய கணபாடிகள் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி பி என் பிரகாஷ் கலந்து கொண்டு பட்டப்படிப்பு முடித்த ஆறு பேருக்கு பட்டங்களை வழங்கி பேசியது. செயற்கை நுண்ணறிவு நாம் செய்வதை எல்லாம் செய்கிறது. ஆனால் வேதம் படிப்பது என்பது செயற்கை நுண்ணறிவை விட சிறந்தது. வேதம் படிப்பவர்களுக்கு மிகச் சிறந்த எதிர்காலம் உள்ளது. பொருள் தேடுவதை விட அருளை தேடுவதுதான் சிறப்பு. உலக அளவில் இருபது சதவீதம் பேர் மன அழுத்தத்திலேயே வாழ்வதாக உலக சுகாதார நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. வேதம் படித்தால் ஓரளவேனும் மன அழுத்தம் இல்லாமல் வாழ முடியும் என்று பேசினார். விழாவில் தேசிய திறந்த வெளி பல்கலை மூலம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் நான்கு பேருக்கும் மத்திய அரசின் சான்றிதழ் வழங்கப்பட்டது. வேத படிப்பில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மோகன், மௌலி, புனித், பவன் மூர்த்தி ஆகியோருக்கு கேடயமும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. பாடசாலை ஆசிரியர் ரங்கநாதன் நன்றி கூறினார்.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பாஸ் பண்றா, எந்த வித இதுவும் இல்லாம. குழந்தைகளோட ஷார்ப்னஸை நான் ரியலி பாராட்டணும். ஏன்னா நாற்பது மணி நேரமே படிச்சுட்டு வந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்றா டேரெக்டா. ஏன்னா குழந்தைகள்லாம் ஏழாவது படிச்சவாளா இருக்கும், ஆறாவது படிச்சவாளா இருக்கும். இந்த என்ஐஒஎஸ் டீச்சர்ஸை நான் வந்து வந்திருக்கா, ரெண்டு பேர் வந்திருக்கா இங்க. மற்றவெல்லாம் ஏதோ ஒரு காரணங்களால வர முடியல. அவளுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை இந்த என்ஐஒஎஸ் டீச்சர்ஸ் வந்து பி பத்மா, சைத்ரா பெயிண்டிங் இந்த விஷயமா இவெல்லாம் வந்து
சிறப்பு ரொம்ப பொறுப்பெடுத்து பண்ணக்கூடிய முதல்ல பத்மா டீச்சரை கௌ- கௌரவிக்கிறார். எல்லாருடைய கரகோஷத்தோட.
ரிட்டர்ன் பண்ணுங்க மேடம்.
இங்க உங்க எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த குழந்தைங்களெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப வெக்கப்படுறேன், ரொம்பவே வெக்கப்படுறேன். ஏன்னா பிறப்புனால நான் வந்து ஒரு பிராமண குலத்துல பிறந்தாலும் வளர்ப்புனால சூத்திரனா நான் வளர்ந்தேன். ஏன் சொல்றேன்னா சம்ஸ்கிருதமும் படிக்கல, வேதமும்
இங்கிருந்து பூர்ணாதி பார்க்கணும், ஓரமா இப்ப இருக்க சொல்லியிருக்காங்க.
படுக பூஜை தான், படுக பூஜை.
வாயவே பைரவாய நம, திரிபுராந்தக பைரவாய நம, அக்னிஜிஹ்வ பைரவாய நம, க்ஷேத்திரபாலக பைரவாய நம, சம்ஹார பைரவாய நம, மகாகால பைரவாய நம, காலாக்னிதேஜ பைரவாய நம. இப்படாபி தியாயாமி. பாட்டு பாடலாம் மாமி, பாட்டு பாடலாம், பாட்டு பாடலாம்.
ராஜபிரிய புறம் எரித்த பரம நெற்றி கண்ணில் உதித்த, புறம் எரித்த பரம நெற்றி கண்ணில் உதித்த போதம் தன்னை அணிந்து போதசரு தன் பொற்பாதம் தன்னை பணிந்து சரவண சதாஜபிய நாவே.
முருகை கிடந்தோர பிறவி பிணியை.
மாங்கல்யம் தந்துநானேன
தருவாய் மாயே கருணை புரிவாய் தாயே. மலை போல் செய்த பாவம் அது நடுவில் கரை வரவுகள் மாயே. மலை போல் செய்த பாவம் அது நடுவில்.
அப்படியே இரு மாமா. ஓகே மாமா, ரைட், எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இதனுடைய கட்டமா பூர்ண போறது. இப்போ எல்லாரும் பூர்ணாகுதி ஆன பிறகு வசோத்தாரைன்ற ஹோமமும் நடக்கும். அது வரையும் தான் பேசுறது. நம்ம எப்ப வேணா பேசலாம். இன்னைக்கு போன் இருக்கு, கண்டிப்பா எல்லாராலையும் அதை பேசிக்க முடியும். நான் நேர்ல பார்த்தேன், அப்புறமா உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன்னு கூட சொல்லி பேசிக்கலாம்.